சமூகம் ஒரு சமுதாயம் மாற வேண்டும் என்றால் கண்காணிப்பாக இருக்க வேண்டும் மேலான பெரியார்களே சகோதரர்களே முதலாவது அல்லாவுடைய அந்த அல்லாவுடைய சிந்தனையை மட்டும் என் கொண்டு இழிக்கிறான் அல்லாவுக்கு இவன் பாலாகி தெரிவித்தான் அதே போல தொழுகை நிறைவேற்றவில்லை நினைத்தால் தொழுவது ஜும்மாவுக்கு வருவாரு அல்லது பெருநாளுக்கு வருவாரு ஆடைக்கு ஓடை ஆடையில் ஒரு தொடம் அல்லது கோடையில் ஒரு தரம் வந்து தொழுகிட்டு போவாரு மசிதே தெரியாது

சுமப்பவர்கள் தயாரிப்பவர்கள் விற்பவர்கள் அதனுடைய பெருமதியை எடுத்து விற்று அதனை உண்ணக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாமுடையதான் சிரிக்கின்றது இனியமான பெரியார்களே சகோதரர்களே சாதாரணமான ஒரு பாவம் அல்ல சாதாரணமான ஒரு பாவம் அல்ல